ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு யோகா பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த யோகா பண்ணுறது உங்களுக்கு உடல்நிலைக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் டெய்லி யூஸ்க்கு, டெய்லி லைஃப்க்கு உங்களுக்கு எல்லாமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் யோகாவை கவனமாக பார்த்துட்டு அதேமாதிரி நீங்கள் செய்ய முயற்சி பண்ணுங்கள். அதுக்கடுத்தது ஒரு இது டிஷ்ஷு ஒன்று செஞ்சு காமிக்கலான்னு இருக்கேன், அதையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு யோகா பாருங்கள். இப்போ ஒரு டிஷ் ஒன்று பார்க்கலாமா? ஒரு கட்லெட் ஒன்று, வெஜிடபிள் கட்லெட் நம்ம செஞ்சு காமிக்கலான்னு இருக்கோம். அதுக்கு தேவையான பொருட்கள் கேரட்டு, முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேப்சிகம் இதெல்லாம் எடுத்துங்க. பொடியாக நறுக்கி வச்சுங்க. ஒரு வாணலி எடுத்துங்க, அதில் எண்ணெயை ஊற்றுங்க. அதில் எண்ணெய் காஞ்ச பிறகு ஜீரகத்தை போட்டு கொஞ்சம் இது பண்ணுங்கள். தாளிச்சிட்டு அதில் கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு தாளிங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்கின பிறகு, வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அதை கொஞ்சம் வதக்கணும். நல்லா வதங்கின பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் வச்சுருந்த அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒன்று ஒன் பை ஒன்னாக அதில் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கணும் எல்லாமே, அது முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கட்லெட் நல்லா சுவையாக இருக்கும், செய்யறதுக்கு நல்லா நல்லா வசதியாக நல்லா சுவையாக வரும். அதனால் நல்லா வதக்கிடுங்க ஃபஸ்ட்டு. எல்லா வெஜிடபிள்ஸு, ஆனியன் எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ணணும், அதில் வந்து கொஞ்சம் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணணும். அப்புறம் கரம் மசாலா அது கொஞ்சம் போட்டுங்க. மஞ்சத்தூள் போடணும். கரம் மசாலா, மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு அதோட கொஞ்சம் கொத்தமல்லியும் போடுங்க. கொத்தமல்லி போட்டுட்டு அதில் கொஞ்சம் ரவா வந்து ஒரு ஸ்பூன் ரவாவையும் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணி நல்லா மசிச்சு விடுங்க. கம்ப்ளீட்டாக மசிங்க. நல்லா மசித்தா தான் அது எவ்வளோக்கு எவ்வளோ மசிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆன பிறகு கையால் ஒரு உருண்டை உருண்டையாக பிடிங்க. பிடிச்சிட்டு அதை தனியாக வச்சுங்க. அதை தட்டையாக ஷேப்பில் ரெடி பண்ணி அழகாக வச்சுங்க.
அதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல்லை எடுத்து அது கொஞ்சம் தோசைக்கல் சூடான பிறகு இது ஒன் பை ஒன்னாக அதில் வந்து தோசைக்கல்லை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் அதை சூடு பண்ணி கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் விட்டுடுங்க. அது நல்லா சூடான பிறகு கொஞ்சம் பெரட்டி போட்டு எடுங்க. அது நல்லா வேகணும். நல்லா வெந்த பிறகு எவ்வளோக்கு எவ்வளோ வேகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது. வெந்தால் தான் வெந்து சாப்பிட்ணும், அதுதான் ரொம்ப முக்கியம். வேக வச்சு நல்லா பெரட்டின பிறகு வெந்த பிறகு அது ஒன் பை ஒன்னாக எடுத்து அதை நீங்கள் ஈவினிங் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பசங்களுக்கு நல்லா கொடுக்கலாம், வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹெல்த்தி ஃபுட்டு, ஒரு நல்ல அருமையான ஒரு இது டிஷ். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேவா? Thank you very much. Bye.